அதிகாரம் இரண்டு. இறையனுபவத்தின் குறியீடு. உரு திரிபும் உரு மாற்றமும். முன்னுரை. உருத்திரிபு அல்லது இயல்பாக நடைபெறும் உருமாற்றம் மெட்டமார்போசிஸ் என்பது உலக வழக்கிலும் ஆன்மீக இலக்கியங்களிலும் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. இது இயல்பாக நடைபெறும் வளர்ச்சி உருமாற்றத்தை விளக்க விஞ்ஞானத்திலும் பயன்படுகிறது. புராணங்கள் அல்லது சமயங்கள் சார்ந்த புனைக்கதைகளிலும் தாவரங்கள் விலங்குகளாக மாறுவதற்கும் மனிதனின் உருமாற்றத்துக்கும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இறையனுபவம் சார்ந்த சமய இலக்கியங்களில் மனிதனின் ஆழமான அனுபவங்களை விளக்கவும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கிழக்கத்திய நாடுகளில் தெய்வீக தன்மையை அல்லது நிர்வாணா என்ற நிலையையும் விளக்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. கிபி முதல் நூற்றாண்டில் ஒவிதியோ என்பவர் இத்தகைய உருமாற்ற நிகழ்வை தனது பாடலின் தலைப்பாக பயன்படுத்தியுள்ளார். இந்த தலைப்பின் கீழ் அவர் கற்பனை நிறைந்த கதைகளை கொடுத்திருக்கிறார். எனினும் அக்கதைகளில் அவர் காண்பிக்கும் உருமாற்றங்கள் உயர்நிலையிலிருந்து தாழ்நிலையில் உள்ளவைகளுக்கு செல்வதாகவே காண்பிக்கிறார். உதாரணமாக, மனிதன் கல்லாக, தாவரமாக அல்லது மிருகமாக மாறிவிடுகிறான். நமது நாட்டில் கூட புனைக்கதைகளில் இத்தகைய உருமாற்ற நிகழ்வுகள் இடம் பெற்றுள்ளதை நாம் அறியலாம். மேலும் பிரான்ஸ் கைபா என்பவர் ஒரு தலைப்பாக இதனை பயன்படுத்தி மனிதனின் உருமாற்றத்தை எதிர்மறையான, நிறைவு அடையாத, கசப்பான முறையில்தான் பயன்படுத்தியுள்ளார். ஒரு வகையில் அது அவருடைய வரலாறு போன்றதுதான். ஏனெனில் அது கைபாவின் உருமாற்றத்தை மனிதன் கோபப்படும் ஒரு பூச்சாக மாறுவதை பேசுகிறது. புனித தெரேசா பயன்படுத்தும் உருமாற்றம் என்பது அவர் தனது வாழ்வில் கண்ட மாற்றத்தை அடிப்படையாக கொண்டது. எனினும் அவர் பயன்படுத்துகிற முறை ஒரு கிறிஸ்தவர் தனது வாழ்வில் காணும் காண வேண்டிய வாழ்வியல் மாற்றத்தை, வாழ்வியல் மாண்புமிக்க வளர்ச்சிக்கான திட்டத்தை நமது கண்முன் நிறுத்துகிறது. அவர் பயன்படுத்தும் முறை நேர்மறையானது, நல்லுணர்வை, நம்பிக்கையை தருவதாகவும் உயர்நிலை நோக்கி நம்மை கூட்டிச் செல்வதாகவும் உள்ளது. ஒரு கிறிஸ்தவர் காணக்கூடிய இந்த உயர்நிலை உருமாற்றத்தை தாபோர் மலையில் கிறிஸ்து உற்ற உருமாற்ற நிகழ்வை நினைவுபடுத்துகிறது அல்லவா? அங்கே மனிதரான இயேசுவின் தோற்றம் மாறியதே, ஒளி வீசியதே. காண்க மத்தேயு பதினேழு ஒன்று முதல் ஒன்பது வரை. புனித தெரேசாவை பொறுத்தமட்டில் இது ஓர் இறையனுபவ அருள் ஏற்படுத்தும் உருமாற்றம்.
நாமும் அவரைப் போலவே இருப்போம், ஏனெனில் அவர் இருப்பது போல் அவரைக் காண்போம். ஒன்று யோவான் மூன்று இரண்டு. இந்த காணும் அனுபவமே ஓர் ஆன்மாவின் மையத்தில் இங்கு ஏற்படுகிறது. இதுவே கிறிஸ்தவ வாழ்வியல் உயர்நிலை உருமாற்றமாகும். இதிலே புனிதே தனது வாழ்வியல் அடிப்படை மாற்றத்துக்கான வரைபடத்தை, திட்டத்தை கண்டார் எனலாம். அது மிகவும் வியப்புக்குரியதாய் விளங்கியது. எனினும் அவரது முழுமையையும் உடல், மனம், ஆன்மா என அனைத்தையும் உள்ளடக்கியதாகவே இருந்தது. அதாவது வெறும் உலகம் சார்ந்ததாக இராமல் அதையும் கடந்து மேலுலகே கடவுளைச் சார்ந்ததாகவே அவரது ஆளுமை இருந்தது எனலாம். நாமும் அவரது வாழ்வியல் அனுபவங்களை படித்து தெளிவதனால் நமது வாழ்வியல் உயர்தன்மையே நமது உண்மையான மெய்மை நிலை, அழைத்தல், இவ்வுலகில் நாம் வாழ வேண்டிய முறை, நமது பணிகள் மற்றும் நாம் அடைய வேண்டிய இறுதி நிலை போன்றவற்றை புரிந்து கொள்ள முடிகிறது. புனித தெரேசா பேசும் கூட்டுக்குழுவின் கதையும் அவரது கதையே. கூட்டுக்குழுவின் வாழ்வில் வருகிற பலவித மாற்றத்தின் படிநிலைகளும் அவர் தனது வாழ்வில் நிகழ்ந்த மன மாற்றம் மற்றும் கிறிஸ்துவில் அடைந்த ஆளுமை மாற்றத்திற்கு அடையாளங்களாகவே இருக்கின்றன. அவர் தனது வாழ்வில் அடைந்த இறையருள் அனுபவ மாற்றங்களை ஒரு கூட்டுக்குழுவிற்கு ஏற்படும் படிப்படியான உருவமாற்றங்களோடு ஒப்பிட்டு பேசுகிறார். இத்தகைய உருமாற்றம் மனிதனின் இயல்பான முயற்சியின் விளைவு அல்ல, அது ஆன்மாவின் ஆழத்தில் புரிந்து கொள்ள முடியாத விதத்தில் உண்மையாகவே நடைபெறும் ஒரு வியப்புக்குரிய மறைபொருள்தான். கிறிஸ்தியல் சார்ந்த உருமாற்றத்தின் செயல்முறை திட்டம். ஒன்று. எந்த ஒரு கிறிஸ்தவரும் கிறிஸ்துவுடன் இணைந்து இடையறாத அன்பில் நிலைத்து வாழும்போது ஒரு தனி சிறப்பு வாய்ந்த இறை ஒன்றிப்பை அடைவதென்பது இயல்பாகும். இத்தகைய ஒன்றிப்புக்கு காரணம் கிறிஸ்துவே. தெய்வீகமும் மனிதமும் ஏற்கெனவே கிறிஸ்துவில் ஒன்றித்து இருக்கிறது. ஒரு கிறிஸ்தவர் அடையும் இறை ஒன்றிப்பு மனிதரான கிறிஸ்துவை ஒத்ததாகவும் அவரால் கொணரப்படுவதாகவும் இருக்கிறது. கொலோசையர் இரண்டு ஒன்பது. இரண்டு. கடவுளுடன் கொள்ளும் இத்தகைய ஒன்றிப்பு சாவின் ஊடாகவே சாவைக் கடந்து நடைபெறுகிறது. அது நமக்குள் பாவ வாழ்வியல் பழைய மனிதனுக்கான சாவு ஆகும். புனித சிலுவை யோவான் கூறியுள்ளது போன்று அது ஒரு வாழ்வைக் கொடுக்கும் சாவே. மூன்று. இத்தகைய சாவைக் கடந்து செல்லுதல் என்பது நாம் மீண்டும் பிறக்கவும், புது வகையில் வாழவும், புதிய இயல்பை அணிந்து கொண்டு புதிய மனநிலையுடன் உளநிலை மாற்றத்துடன் விண்ணகத்தைச் சார்ந்தவற்றில் தனியா தாகம் கொண்டு வாழவும் இந்த ஒன்றிப்பு நமக்கு ஆக்கமும் ஊக்கமும் தருகிறது. காண்க யோவான் மூன்று ஆறு முதல் ஏழு வரை. ஆகவே தெரேசா கூறும் உண்மை மூன்று தன்மைகளை முன்வைக்கிறது. ஒன்று. ஒன்றிப்பு.
இரண்டு, மறைபொருளை மெய்யுணர்வைத் தரும் சாவு. மூன்று, புது வாழ்வு. இம்மூன்றையும் புனித தெரேசா கூட்டுப்புழு, வண்ணத்து அல்லது பட்டாம் பூச்சி என்ற குறியீடுகளின் மூலம் விளக்குகிறார். தெரேசா கூட்டுப்புழு, பட்டாம்பூச்சி இவற்றை குறியீடாக பயன்படுத்துவதன் நோக்கம் என்ன? அவர் பின்வருபவற்றை நமது மனதில் பதிய வைக்க விரும்புகிறார். ஒன்று, கடவுள் நமக்கு செய்யக்கூடியது என்ன என்பது பற்றிய புரிதல் கிடைக்கிறது. இரண்டு, படைப்புகள் மற்றும் உலக இன்பங்கள் சார்ந்தவற்றில் நாம் கொள்ளும் பற்றுதல் மற்றும் அவற்றால் வரும் மன அமைதியற்ற அலைகழைக்கப்படும் நிலை. மூன்று, நமக்குள் நடைபெறும் இம்மாற்றத்தை நிகழ்த்துவது கடவுளே. நான்கு, நமது தற்பெருமை, பிளவுபட்ட மனது போன்றவற்றில் இருந்து விடுபட்டு கடவுளின் அருள் செயலுக்கு நம்மை தயார் செய்து கையளித்தல் அவசியமாகிறது. ஐந்து, கடவுளைக் காண நாம் நமக்கே சாக வேண்டும். ஆறு, சாவுதல், சாவு இவையெல்லாம் புனித தெரேசாவுக்கு மிகவும் பிடித்தமானவை. ஏனெனில் சாவு வெற்றியை தருகிறது. இத்தகைய சாவு அவரது வாழ்வுடன் சம்பந்தப்பட்டது. ஏனெனில் அவர் மிகவும் நோயினால் துன்பப்பட்டவர், சாவின் விளிம்புக்குச் சென்றவர். எனினும் சாவைப் பற்றிய நினைவு அவருக்கு இனிமையானதாகவே இருந்துள்ளது. ஏழு, இந்தச் சாவு என்பது ஆன்மீக முறையில் ஒருவர் மறுபிறப்பு அடைவதன் அமைப்பு முறையாகும். இது ஓர் இறையனுபூதியின் உளவியலில் காணப்படும் சிறப்பு தன்மையாகும். எட்டு, இவ்வாறு சாவதன் மூலமே ஒரு மனிதன் புதிய இயல்பையும் புதிய பார்வையையும் பெற்று உலகையும் தன்னைச் சார்ந்தவற்றையும் ஒரு புது கண்ணோட்டத்துடன் கடவுள் என்ற தெளிவாய் காட்டும் முப்பட்டை கண்ணாடி மூலம் காண முடிகிறது. ஒன்பது, புனித தெரேசா இயேசுவின் இறுதி இரவு உணவு, சிலுவைச் சாவு, அதனைத் தொடர்ந்து வரும் உயிர்ப்பு போன்றவற்றை தனது கண்முன் கொள்கிறார். பத்து, ஆகவே இந்த ஒன்றிப்பையும் புது வாழ்வையும் தரும் சாவு விரும்பத்தக்கதுதானே. ஒன்று, பட்டுப்புழு வளர்ச்சியின் முதல் நிலை. ஓர் ஆன்மா தனக்குள் கொண்டிருக்கும் வாழ்வில் உயிரில் வளர்வது எப்படி? தூய ஆவியார் தரும் வெப்பத்தை பெற்று அது வளர்ச்சி பெறுகிறது. அதாவது ஒரு கிறிஸ்தவர் தனக்கு கிடைக்கும் சாதாரணமான வாய்ப்புகளை நன்கு பயன்படுத்துவதை இது குறிக்கிறது. விவிலியம் மற்றும் நல்ல ஆன்மீக நூல்களை வாசிப்பது, நல்ல மறையுரைகளை கவனமுடன் செவிசாய்த்து கேட்பது, செப வாழ்வு, அன்றாட தியானம், செபிப்பது மற்றும் ஒப்புரவு, நற்கருணை போன்ற அருள் அடையாளங்களை தகுந்த தயாரிப்புடன் பெறுவது போன்றவற்றால் தனது ஆன்மாவை ஊட்டப்படுத்துவதும், சோதனைகளை வென்று ஆன்மீக வாழ்வில் மகிழ்வை அனுபவித்து வளர்ச்சி பெறுவது போன்றவையும் இதில் அடங்கும். இரண்டு, இரண்டாம் நிலை.
ஒரு பட்டுப்புழு தனக்குரிய முழு வளர்ச்சியை அடைகிற போது அதுவே தனது உமிழ்நீர் கொண்டு பட்டு போன்ற ஒரு கூரை அல்லது கூட்டை அமைத்து ஒரு வியப்புக்குரிய சாவை எதிர்கொள்ள அதனுள் மறைந்து கொள்கிறது. இதை கிறிஸ்துவுக்குள் மறைந்துள்ள நமது வாழ்வுக்கு ஒப்பிடலாம். நமது வீடு அல்லது கூடு கிறிஸ்துவே, ஏனெனில் நமது வாழ்வு கிறிஸ்துவுடன் கடவுளுக்குள் மறைந்துள்ளது. காண்க கொலோசையர் மூன்று மூன்று. ஒரு பட்டுப்புழு தனது கூட்டை தனது உமிழ்நீர் கொண்டு தானே கட்டிக்கொள்வது போன்று நாமும் கிறிஸ்துவுக்குள் வாழ நம்மை தயாரிக்க முடியும். நாமும் மனத்தியான செப பயிற்சிகள், நம்மை நன்னெறிப்படுத்தும் தவ முயற்சிகள் மூலம் கடவுள் நம்மில் செயல்பட, அவர் விரும்புவது போன்று நம்மை பயன்படுத்த, நம்மை கையளிக்க தயாரிக்க முடியும். ஒரு பட்டுப்புழு தன்னால் இயன்றவரை முயற்சித்து தனக்கென்று ஒரு கூட்டை, வீட்டை அமைத்துக் கொள்வது போன்று நாமும் ஆன்மீக வாழ்வில் நம்மால் முடிந்த எல்லா முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். கடவுள் அவற்றை கருத்தில் கொண்டு பட்டுப்புழுவின் உழைப்பை போன்ற நமது உழைப்புகள், பயிற்சிகள், முயற்சிகள், சோதனைகள் போன்ற அனைத்தையும் ஆண்டவர் இயேசு தனது எல்லையற்ற மீட்பின் பாடுகளோடு சேர்த்து மகிமையுறச் செய்கிறார். மூன்று மூன்றாம் நிலை. கூட்டை, கடவுளின் வீட்டை, பேழையை கட்டியெழுப்ப விரைதல் அவசியம். இங்கு விரைதல் என்றால் நம்மாலான எல்லா முயற்சிகளையும் எந்த தடையும் போடாமல், தள்ளி போடாமல் உடனுக்குடன் செய்தல் ஆகும். அதாவது நமது சுயபற்றுகள், சுயவிருப்பத்தை தேடுதல், உலகம், உடல், உணர்ச்சி சார்ந்த பற்றார்வங்கள் மீது உள்ள கவர்ச்சிகள் முதலியவற்றை களைவது, தவம், தியான செபம், ஒருத்தல் முயற்சிகள், கீழ்ப்படிதல், பிறரன்பு பணிகள் போன்றவற்றில் நமது அழைத்தலுக்கேற்ற முறையில் வாழ்வது, ஆர்வமுடன் இருப்பது போன்றவைகளை குறிப்பிடலாம். இவற்றின் மூலம் நாம் கடவுளில் மறைந்துள்ளவர்களாகவும் அவரை காண விரைபவராகவும் ஆகிறோம். நான்கு நான்காம் நிலை. பட்டுப்புழுவுக்கு நடப்பதென்ன? ஓர் உருவமாக இருந்தது இப்போது வேறொரு உருவமாய் மாற்றம் பெறுகிறது. மறைவான விதத்தில் புழுவாய் இருப்பது அழகிய வண்ணத்து பூச்சியாக சிறகடித்து பறக்க வல்லதாக மாறுகிறது. இது நம் கண்களுக்கு வியப்புக்குரியதாகவும் புரிதலுக்கு அப்பாற்பட்டதாகவும் இருக்கிறது அல்லவா? அவ்விதமே நமது ஆன்மாவும் வியப்புக்குரிய உருமாற்றம் பெறுகிறது. அத்தகைய மாற்றம் பெறுவதற்கு தான் தகுதியற்றது என்பதை அது உணர்கிறது.
தான் முன்பு இருந்த அருவருப்பான பாழ்பட்ட நிலை என்ன? இப்போதுதான் இருக்கும் அழகுமிக்க ஒளிமிகுந்த சிறப்பான கடவுளின் அருளால் உடுத்தப்பட்ட நிலை என்ன என்பதையும், இப்போது இருக்கும் அருள் நிலைக்கும் தான் தகுதியில்லை என்ற தெளிவையும் ஆன்மா கண்டுணர்கிறது. தான் இப்போது இருக்கும் நிலை கடவுளின் அருளால்தான் என்பதை நன்கு புரிந்து கொள்கிறது. காண்க ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஒன்பது முதல் பத்து வரை. இத்தகைய உள் ஒளியானது அதனை நன்றி பெருக்குடன் இறைவனைப் புகழவும் அவரை முன்னிட்டு ஆயிரம் முறை சாகவும் தயாராய் இருப்பதாகவும் ஆன்மாவானது புரிந்து கொள்கிறது. அதாவது கடவுள் தன்னிடம் காட்டிய இத்தகைய மாபெரும் கருணையின் செயலுக்காக தன்னிடம் உள்ள மேலான உயிரையே கடவுளுக்கு அர்ப்பணிக்க ஆயத்தமாய் இருக்கிறது. கடவுள் தனக்குள் நிகழ்த்தும் இத்தகைய மாபெரும் அருள்நிலை மாற்றமானது இன்னும் தீவிரமாக இறைவனுக்காக தியாகங்கள் புரியவும், தவம் செய்யவும், தனிமையை நாடி அமைதியில் இருக்கவும், கடவுளின் அன்பை பிறருக்கு அறிவிக்கவும் தான் தூண்டப்படுவதை இத்தகைய இறைநிலையை அனுபவிக்கின்றவரால் தெளிவாக உணர முடிகிறது. கடவுளுக்கு யாராவது துரோகம் செய்யும் போது அவர் மிகவும் வேதனை அடைகிறார். கடவுளை முன்னிட்டு பாடுபட்டு ஓய்வின்றி உழைக்கவும் அவர் துடிக்கிறார். கூட்டுப்புழு முன்பு செய்தது போல ஆன்மா தனக்கென்று எதையும் சேர்த்து வைத்துக் கொள்ள முனைவதில்லை. அதாவது இப்போது ஆழ்மன தியானம் செய்ய எந்த முன் தயாரிப்பும் அவசியம் இல்லை. இப்போது பறக்கும் நிலையில் இருப்பதால் ஊர்ந்து செல்வதில் அதன் மனம் நிறைவடைவதில்லை. அதாவது இப்போது தனது ஆன்மாவை மேலே எழுப்ப அறிவு சார்ந்த சிந்தனை, தியானம் போன்றவை அவசியம் இல்லை. முன்பு இருந்த பலவீனம் இப்போது பலமாய், வலிமையாய், ஆற்றலாய் மாறியிருக்கிறது. அதாவது புலன்களும் ஆற்றல்களும் இப்போது எந்த இடையூறும் செய்யாமல் அகமனது அன்பருடன் ஒன்றித்திருக்க உதவுகின்றன. இப்போது கடவுளின் அன்பிலிருந்து எதுவும் ஆன்மாவை, அது எத்தகைய வலியதாய் இருப்பினும், பிரிக்க முடிவதில்லை. உறவுகளோ, நட்புகளோ, வளமையோ, வறுமையோ, தன்னை கடவுளிடம் சேர்க்காத எதுவும் அதனை கசப்படைய, சோர்வடையச் செய்கிறது. மேலும் படைப்புகளில் தனக்கு நிரந்தரமான எருசலேம் இளைப்பாற்றி கிடையாது. நிலைவாழ்வு தரும் விண்ணகமே தனது நிலையான எருசலேம் என்பதை புரிந்து கொள்கிறது. காண்க திரு வெளிப்பாடு இருபத்தொன்று ஒன்று முதல் ஐந்து வரை. ஆகவே தனக்குரிய நிலையான இளைப்பாற்றியை தேடி அலைகிறது. இங்குதான் அதற்கு உண்மையான துயரம் ஆரம்பமாகிறது. தன்னால் முடிவில்லா வாழ்வை எட்டி பிடிக்க முடியவில்லையே, கடவுளை காண முடியவில்லையே என்று பெருமூச்செறிந்து அங்கலாய்க்கிறது.
ஆன்மாவின் இந்த அமைதியற்ற தன்மை, ரெஸ்ட்லெஸ்னஸ் ஃபார் காட், கடவுளை விட்டு பிரிந்திருப்பது, அது எவ்வளவு பெரிதாயினும் ஆன்மாவின் அக அமைதிக்கும் அன்பருடன் தனித்திருப்பதற்கும் இடையூறாய் இருப்பதில்லை. இது ஒரு நேர்மறையான, நலம் தரும் அக அமைதியற்ற நிலையாகும். கடவுளை முன்னிட்டு ஏதாவது செய்ய வேண்டும், ஒன்று துன்புற வேண்டும் அல்லது அவரை முன்னிட்டு சாக வேண்டும் என்ற தணியாத தாகமே இந்த அமைதியற்ற நிலையாகும். இங்கு உழைப்பே ஓய்வாகிறது. கடவுளின் சித்தத்துடன் ஒன்றித்து போகாத நேரங்களை தனது தவறுகளை நினைத்தே ஆன்மா வருந்துகிறது. கடவுளின் அன்பிற்கு எதிராய் செய்யப்படும் பாவங்களை நினைத்து, குறிப்பாக பாவ வாழ்வில் அழியும் ஆன்மாக்களின் இழப்பை குறித்தும் உலகின் தீமைகளை குறித்தும் மனம் வருந்துகிறது. இத்தகைய ஆன்மீக துயரம் என்பது ஒருவர் தான் செய்யும் தியானத்தால் அடையும் பலன் அல்ல, ஆனால் அது கடவுளுடைய அன்பை அறிவதால் ஏற்படுவதாகும். ஏனெனில் கடவுள் ஆன்மாவில் தன்னை குறித்து ஒரு சிறந்த வகையில் பதிய வைத்திருக்கிறார். இங்கே ஆன்மா கிறிஸ்துவின் பாடுகளை சற்றே தெரிந்து கொள்கிறது. உலகின் பாவங்களை முன்னிட்டு கிறிஸ்துவின் பாடுகளில் பங்கேற்பதை முன்னிட்டு வரும் மகிழ்ச்சியை தெரிந்து கொள்கிறது.